அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல மகர ராசி அன்பர்களுக்கு குரு அதிசார பயிற்சி பலன்களை தான் பார்க்க போறோம் வரக்கூடிய அக்டோபர் பதினெட்டாம் தேதியிலிருந்து நவம்பர் இரண்டாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு மாத காலகட்டத்துக்கு குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து பயிற்சியாகி கடகராசில உச்சபலம் பெற்ற நிலையில சஞ்சாரம் செய்ய போறார் இந்த அதிசார பயிற்சி காலக்கட்ட உங்க ராசிக்கு என்ன மாதிரியான மாற்றங்களையும் என்ன மாதிரியான தாக்கத்தையும் உங்க வாழ்க்கையில ஏற்படுத்த போறாருங்கறத இந்த பதிவுல தெளிவாவும் விரிவாவும் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் எங்ககிட்ட தரமான இருக்கு வித் சைக்காலஜி அண்ட் ஜென்ரல் நாலேஜ் இருக்கு தேவைப்படுறவங்க ஜாதகம் பார்க்க கீழே நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும் முக்கியமான விஷயம் எம்எஸ்சி பி ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க மற்ற டிபார்ட்மெண்ட் நோட்ஸ் எங்ககிட்ட இல்லை இல்ல மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உத்ராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் திருவோணம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது மகரரா மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான் மகர ராசி அன்பர்களுக்கு உங்க பனிரெண்டாம் அதிபதியும் மூன்றாம் இடத்து அதிபதியுமான குரு பகவான் இடத்துல குரு பிரச்சனைகளை நிச்சயம் மகர ராசி அன்பர்கள் எதிர்கொண்டிருப்பீங்க சில விஷயங்கள் நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கிற மாதிரி இருந்திருக்கும் ஆனா கடைசி நேரத்துல தட்டி போயிருக்கும் கைக்கு எட்டுனது வாய் கேட்டலங்குற மாதிரியான நிலைதான் நிறைய பேருக்கு பலவிதமான குழப்பத்தோட நம்ம என்ன செய்யறது என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற நிலை இருந்திருக்கும் ஆனால் இப்போ ஏழாம் இடத்துல உச்ச இந்த அமைப்பு மகர ராசி என்பர்களுக்கு உங்க பார்ட்னர்னால முன்னேற்றம் இருக்கும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருப்திகரமான முன்னேற்றகரமான நிலை இருக்கும் நீங்க தொழிலில் புதிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைச்சாலும் பண்ணலாம் இடமாற்றம் பண்ணலாம் புதிய ஸ்டார்ட் பண்ணலாம் இதுக்கு முன்னாடி கடந்த காலகட்டங்களில் பார்ட்னர்ஸோட ஏதாவது மனஸ்தாபங்கள் மன வருத்தங்கள் இருந்திருந்தாலும் அது தீரக்கூடிய அமைப்பு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் உங்களுக்குள்ள நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வந்து உங்க பிஸ்னஸை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்தறதுக்கு அற்புதமான காலகட்டம் இது உங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் விஷயத்தில் செப்பரேட்டா நீங்க சூஸ் பண்ணுறீங்கன்னா கூட அந்த பிஸ்னஸ்ல நம்ம டெவலப் ஆக முடியுமா புதிய கான்டாக்ட் கிடைக்குமா இல்ல பிஸ்னஸ்க்கு ஒப்புதல் கொடுக்கலாமா இந்த காலகட்டத்துல இந்த பிஸ்னஸ் எடுத்து செய்யலாமா செய்யக்கூடாதா இது பல கோடி ரூபாய் பிஸ்னஸ் இதை செஞ்சா நமக்கு லாபம் கிடைக்குமா நஷ்டம் ஆயிடுமா அப்படிங்கிற குழப்பம் உங்களுக்கு மனசுல இருக்கலாம் ஆனா குரு பகவான் அதிசாரமா இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல நீங்க துணிஞ்சு செய்யலாம் பிஸ்னஸ் வைஸ் சிறப்பான அமைப்பு உங்களுக்கு ஒரு பொன்னான காலகட்டம் இது பொக்கிஷமான காலகட்டம் இது இந்த காலகட்டத்தில் நீங்க எடுத்து செய்யக்கூடிய உங்களுக்கு நிச்சயம் முன்னேற்றத்தை கொடுக்கும் வேலை பதவி உயர்வு நிச்சயம் கிடைக்கும் முன்னேற்றகரமான நிலை இருக்கும் வெளிநாடு போகணும் நினைக்கிறவங்களுக்கும் இது நிச்சயம் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் புதுசாக கல்யாணத்துக்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமண முயற்சிகள் கைகூடும் குறிப்பா ஃபாரின் மாப்ல இல்ல ஃபாரின்ல இருக்க பெண் உங்களுக்கு வாழ்க்கை துணையா கிடைக்கிறதுக்கான சூழல்களை உண்டாக்கும் ஒரு சிலர் உங்கள் வாழ்க்கை துணை மூலமா வெளிநாட்டுல குடியேறக்கூடிய சூழல்களையும் வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும் வாழ்க்கை துணை வழியில சுப செலவுகள் சுப விரயங்கள்ங்கிறது இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தும் வீடு வாங்குறது இல்லை வாழ்க்கை துணைக்காக வண்டி வாகனங்கள் வாங்கி கொடுக்கறது ஆடம்பர செலவுகள் செய்யறது இந்த மாதிரி விஷயங்களை ஏற்படுத்தும் உங்க வாழ்க்கை துணைக்கு இந்த காலகட்டத்தில் ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கலாம் ஆன்மீக ஈடுபாடு அதிகரிக்கலாம் ஒரு சிலருக்கு மருத்துவம் ஆராய்ச்சி இந்த மாதிரியான துறைகள்லையும் முன்னேற்றகரமான நிலை இருக்கும் கல்யாணத்துக்காக காத்திட்ருக்கவங்களுக்கு நல்ல குணம் தகுதி வாய்ந்த வலிமையான வாழ்க்கை துணை இந்த காலகட்டத்தில் கிடைப்பாங்க உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரியான வாழ்க்கை துணை கிடைப்பாங்க நீண்ட காலமா எந்த மாதிரியான ஒரு மனைவி உங்களுக்கு கிடைக்கணும்னு நினைச்சிங்களோ எந்த மாதிரியான கணவன் உங்களுக்கு கிடைக்கணும்னு ஆசைப்பட்டு காத்துட்டு

கணவனோடையோ மனைவியோடையோ இணைந்து ஆன்மீக பயணங்கள் ஆன்மீக சுற்றுலா சென்று வருவீங்க நீண்ட காலமாக எங்கேயாவது ஆன்மீக சுற்றுலா போகணும்னு காத்துட்டு இருந்திருப்பீங்க பெரிய மலை பிரதேசங்கள் இந்த கோவிலுக்கு போகணும் அந்த கோவிலுக்கு போகணும்னு கனவு கண்டுட்டு இருந்திருப்பீங்க அந்த மாதிரியான ஆசைகள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைவேறும் கடந்த காலகட்டங்களில் திருமணத்துக்காக கடுமையான முயற்சிகள் எடுத்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்க சுய முயற்சியினால் திருமணம் கைகூடி வரும் மூன்றாம் அதிபதி உச்சமானதுனால முயற்சி ஸ்தானாதிபதி தைரிய வீரிய ஸ்தானாதிபதி ஸ்தானத்தில் உச்சமானதுனால உங்க வாழ்க்கை துணை நல்ல தைரியமானவங்களாகவும் தன்னம்பிக்கை மிக்கவர்களாகவும் திறமையானவர்களாகவும் சுய முயற்சி எடுத்து எதிலும் வெற்றி பெறுபவர்களாகவும் இருப்பாங்க மூன்றாம் இடம் இளைய ஸ்தானம் இளைய சகோதர ஸ்தானாதிபதி ஏழாம் இடத்துல உச்சமானதுனால சில சமயங்கள்ல சகோதர அல்லது சகோதரிகளின் முயற்சியினால திருமணம் நடக்கலாம் திருமணத்துக்கு பிறகு சகோதர உறவுல நெருக்கம் ஆதிக்கம் அதிகமாக இருக்கலாம் சகோதர வழியில உங்களுக்கு அனுகூலங்கள் உண்டாகலாம் மூன்றாம் இடம் தகவல் தொடர்பு ஸ்தானம் இந்த அதிபதி ஏழாம் இடத்துல உச்சமா இருக்கிறதுனால சில நேரங்களில் உங்க கம்யூனிகேஷன் மிஸ் மாறலாம் எதுவா இருந்தாலும் உங்க வாழ்க்கை துணை கிட்ட பேசும்போது ப்ராப்பர் எக்ஸ்பிளனேஷன் கொடுங்க தேவையில்லாத சின்ன சின்ன சண்டை சச்சரவுகளுக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் காரணமாக இருக்கலாம் ஆனா மூன்றாம் அதிபதி ஏழில் உச்சமானதும் சரி பன்னிரெண்டாம் அதிபதி ஏழில் உச்சமானதும் சரி கூட்டு தொழில் பார்ட்னர்ஷிப் சார்ந்த வகையில் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் நீங்களே உங்க சுய முயற்சியினால சொந்த முயற்சியினால உங்க திறமைகளை வெளிப்படுத்துவீங்க பொது வெளியில வெளியிடத்துல உங்கள் திறமைகள் அங்கீகரிக்கப்படும் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும் உங்க சிறந்த பேச்சு எழுத்து திறன் இதனால நீங்க மற்றவங்களால புகழப்படுவீங்க ஏற்கனவே பேச்சு எழுத்து சார்ந்த துறைகளில் இருக்கவங்க ஊடகம் சார்ந்த துறைகளில் இருக்கவங்க வியாபாரிகள் இவங்களுக்கெல்லாம் நல்ல திறமைகள் வெளிப்படும் புகழின் உச்சத்துக்கு நீங்க செல்வீங்க அதே சமயத்துல சில கெடுபலன்களையும் இந்த காலகட்டத்துல குரு பகவான் ஏற்படுத்துவார் என்னன்னா இந்த காலகட்டத்துல வாழ்க்கை துணையுடைய ஆதிக்கம் சற்று கூடுதலாகவே இருக்கலாம் உங்களுடைய முடிவுகள்ல வாழ்க்கை துணை அதிகம் குறிக்கிடலாம் வாழ்க்கை துணை தன்னுடைய முடிவுகள்ல உறுதியா இருக்கலாம் அது சில நேரங்கள்ல உங்களுக்கு சற்று எரிச்சலை ஏற்படுத்தலாம் உச்ச குரு பகவான் உங்கள் லாபஸ்தானத்தை பார்க்குறார் இந்த காலகட்டத்தில் லாபங்கள் மிக பிரமாதமாக இருக்கும் வருமான பெருக்கம் இருக்கும் உங்கள் பணத்தை நீங்க தக்க வச்சுக்க முடியும் கடத்த காலகட்டங்களில் பணம் வந்தாலுமே எங்க போதுனே தெரியல வரதும் தெரியலை போகிறதும் தெரியல ஏதாவது ஒரு வகையில பணம் விரயமாயிட்டே இருக்கு கையில நிற்க மாட்டேங்குது அப்படின்னு நிறைய வருத்தப்பட்டு இருந்த மகர ராசி என்பர்களுக்கு இப்போ உங்கள் பணத்தை சேமிக்க முடியும் கையில பணம் தங்கும் அதே மாதிரி உங்க ராசிய குரு பகவான் பார்க்கிறார் இதனால மன அமைதி கிடைக்கும் எடுக்கும் முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும் நீண்ட காலமா இருந்த உடல் உபாதைகளுக்கு ஒரு முடிவு தீர்வு கிடைக்கும் உடல் நல தொந்தரவுகள் சரியாகும் மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறார் இதனால எடுக்கும் முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும் தைரிய வீரியம் அதிகரிக்கும் இளைய சகோதர வழியில அனுகூலங்கள் உண்டாகும் சகோதர சகோதரிகளோட கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் இந்த காலகட்டம் சிறப்பாமைய நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு தட்சணாமூர்த்திய மனதார வழிபாடு செஞ்சுட்டு வாங்க உங்கள் கஷ்டங்கள் எல்லாமே தீரும் கூடவே குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும் கடந்த காலகட்டங்களில் நீண்ட காலமா நான் குலதெய்வ வழிபாடு செஞ்சேன் இத்தனை வருஷமா என் குலதெய்வத்தை நான் வணங்கினேன் ஆனால் எனக்கு எந்த நல்லதும் நடக்கவே இல்லை என் குலதெய்வம் கூட என்னை கைவிட்டுடுச்சு அப்படின்னு வருத்தப்பட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் குலதெய்வ வழிபாடு செஞ்சு பாருங்க நிச்சயமா முன்னேற்றம் இருக்கும் கவலைப்படாதீங்க உங்க வாழ்க்கையில முன்னேற்றம் இப்போல தெரிய ஆரம்பிக்கும் நீங்க வளர வேண்டிய காலகட்டம் வந்தாச்சு உங்களுக்கே போர் அடிச்சு போச்சு உங்களுக்கே உங்க மேல நம்பிக்கை இல்லாமல் போச்சு என்ன செஞ்சாலும் இப்படி போதே என்னடா வாழ்க்கை இது அப்படின்னு சளிப்போட வாழ்ந்துட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல மாற்றம் நிச்சயம் தெரிய ஆரம்பிக்கும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் சிறு சிறு வாய்ப்புகளை கூட சரியா பயன்படுத்தி முன்னேற பாருங்க சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள் இது வெறும் இருபது சதவீதம் தான் ஒர்க் பண்ணும் மீதி எண்பது சதவீதம் உங்க சுய ஜாதகத்துல ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசா புத்தி நடக்குது தசாநாதனும் புத்திநாதனும் எங்க சஞ்சாரம் செய்யறாங்க என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து எண்பது சதவீதம் உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும் அதனால வீடியோல சொல்லி இருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம் ஜாதகம் பார்க்கறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்